வணக்கம். இன்று ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்களுடன் இணைந்திருக்கிறோம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை முன்கூட்டியே கணிப்பதாக இருக்கட்டும், அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி இருக்கும் என்பதை அவர் சொல்ல கேட்பதே ஒரு பேரின்பம். அந்த வகையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இருவண்ண கொடிக்கு வயது 75 என்கிற நிகழ்வை ஒட்டி இந்த உரையாடலை நிகழ்த்த இருக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் பெருமாள்மணி.
ஐயா, இந்த இருவண்ண கொடிக்கு வயது 75 அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகத்தோட 75வது ஆண்டு விழாவை ரொம்ப பெருசாக கொண்டாடி இருக்காங்க. அது ஏறக்குறைய ஒரு இளைஞரணி நிகழ்ச்சி போல் அன்பர் உதயநிதி தான் அதை முன்னாடி இருந்து நடத்தியிருக்காரு. அதில் முதல்வர் பேசியதை நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஐயா துரைமுருகன் பேசியதெல்லாம் கேட்டிருப்பீங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது சக்சஷனுங்கிறது வந்து இப்போ தேவையில்லை. But it is a settled matter மாதிரி உதயநிதி அவங்க எம்பவர் பண்ணுறாங்க. உதயநிதியும் ஒரு ப்ளஸ் தான், அதில் எந்த இதுவும் இல்லை. பட் நான் இதை இதுக்குள்ளே பேச விரும்ப மாட்டேன். ஏன்னா Stalin is very much in the saddle, he is calling the shots, he alone can do and undo things in DMK. So அந்த இடத்துக்குள்ளே நான் அதுக்குள்ளே பெரிய இன்வால்வ்மெண்ட் எந்த இதுக்குள்ளேயும் பெருசாக பேச மாட்டேன். ஆட்டோமேட்டிக்காக ஆஃப்டர் ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக உதிர்ந்த பார்ட்டி நான் மனப்பூர்வமாக ஸ்டாலின் இன்னும் பல்லாண்டு காலம் பெரிய அளவுக்குள்ள அரசியல் பண்ணணுங்கிறத மனப்பூர்வமாக வாழ்த்தக்கூடிய ஒரு நபர். கலைஞரையும் அப்படி தான் நான் வாழ்த்திக்கிட்டு இருந்தேன். அந்த அவர் ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தேன். ஸோ ஸ்டாலினுக்கும் அத்தகைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். பட் இந்த கட்சி அமைப்புக்குள்ளே இன்னைக்கு அப்படியே ஒரு அக்செப்டபிலிட்டியோட udhayanithi stalin வர்றாருன்னா, அண்ணாவின் திமுகங்கிறது வேறு. அண்ணாவின் திமுகவில் கலைஞர் அதை கைப்பற்றும் போது எம்ஜிஆருக்கு ஆதரவு தேவைப்பட்டது, ஆயத்தனாருக்கு ஆதரவு தேவைப்பட்டது, சத்தியவாணிமுத்துக்கு ஆதரவு தேவைப்பட்டது, கள்ளர் சமூக எம்எல்ஏக்களுக்கு ஆதரவு தேவைப்பட்டது, வன்னியர் சமூக ஆதரவு எம்எல்ஏக்கள் ஆதரவு தேவைப்பட்டது. இப்படி ஒரு பெரிய ஒரு பட்டாளத்தோடு தான் கலைஞர் அதை கைப்பற்றினார். அதில் பிற்காலத்தில் எம்ஜிஆர் வெற்றி பெற்றதுனால எம்ஜிஆருக்கு ரோல் மட்டும் மிகைப்படுத்தப்பட்டதே தவிர அதில் டிசிசிவாக அந்த ரோல் வந்து ஆயத்தனார் ரோல் தான் டிசிசிவாக பெரிய ரோல். இது அந்த காலத்தில் மனச்சாட்சி உள்ளவங்க எல்லாத்துக்குமே தெரியும். Because of Ayathanar community அவருக்கு அந்த கிரெடிட்டை கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க கூட இன்ஃபார்மலாக நீங்கள் பேசுனீங்கன்னா பேசுவாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவங்களுக்கெல்லாம் அது தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். கலைஞருக்கு கைப்பற்றதுக்கு அவ்வளவுக்குரிய ஒரு பெரிய ஒரு வீகமும் அதுவும் கிடைக்குது. நான் அதை வந்து மோடி bjp பிரதமரானது வந்து எப்படி சமூக நீதி புரட்சியோ அதே மாதிரி கலைஞர் திமுக கழகத்தோட தலைவராக முதல்வரானது ஒரு சமூகநீதி புரட்சியாக தான் நான் பார்க்குறேன். அந்த கட்டத்துக்குள்ளே முழுமையாக கலைஞர் பிடிக்காததுனால தான் ஓவர் ப்ரொஜெக்ஷன் ஆஃப் அண்ணா தான் எம்ஜிஆர் ஒரு ஆளாக்கிச்சுது. 1977 மக்கள் திலகம் எம்ஜிஆர் 30.3 விழுக்காடு வாக்கள் பெற்றாங்க. கலைஞர் 24.8 விழுக்காடு வாக்கள் பெற்றாங்க. அதற்கு பிறகு உள்ள சக்சஷனுங்கிறது வந்து அது முக்காமுத்து சென்ட்ரிக்காக வந்ததுன்னு வைங்களேன். எம்ஜிஆரோட ரிவோல்ட்டு முக்காமுத்து அந்த இதாட்டம் ஒரு ரோல் இருக்குது. அதுக்கு பிறகு தமிழ்நாட்டு திமுகவுக்குள்ள பல அடிப்படையில்
ஐயா மூக்காமுத்து வந்து அந்த பிளான்ல இருந்தாங்களா ஐயா?
அது வந்து when in doubt cut it out, தூரத்திலே ஷூட் பண்ணுறது வந்து அவர் சினிமா ஹீரோ ஆயிட்டாருன்னா நம்ம ரெலவன்ஸ் இல்லாமல் போயிடுவோம்னு எம்ஜிஆர் அலர்ட் ஆகி ஆரம்பத்திலே அந்த உருவம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அலர்ட் ஆகி வெளியே வந்துட்டார். சைதை துரைசாமி போன்றவங்கெல்லாம் எம்ஜிஆர் மன்றத்தை முத்து மன்றமாட்டு மாத்துறாங்கன்னு சொல்லும்போது வந்து நமக்கு இடம் இருக்காது, எந்த கிளை செயலாளரும் முத்து மன்றத்துக்கு தான் அனுமதி கொடுப்பான், நமக்கு கொடுக்க மாட்டாங்கிற லெவலில் அதை எடுத்துக்கலாம் இல்லையா அதை. ஸோ எம்ஜிஆர் போன பிறகு உள்ள திமுக கலைஞருக்கு திமுக தான். அதைத்தான் குமரி அனந்தன் நெடுஞ்செழியன் வந்து மக்கள் திமுக போகும்போது சொன்னார், எம்ஜிஆர் போன பிறகு மீதி இருக்க திமுக கலைஞர் தான், என்னமே யாரும் போனாங்கன்னா அவங்க கைப்பை தான் போகும், பகலில் கூட அவங்க நிலவில் போகாதுன்னு நெடுஞ்செழியனை குமரி அனந்தன் கடுமையாக சாடி அடித்தார். அதில் பெரிய இன்னொரு உள்கடக்க சில விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. என்றாலும் நெடுஞ்செழியனை நெத்தியடியாக குமரி அனந்தன் வந்து ஒரு அடி கொடுத்து கலைஞருக்கு, நாவலருக்கு ஒரு அடி கொடுத்து கலைஞருக்கு சாதகமாக நின்னார். அந்த திமுகவுக்குள்ளே கூட கலைஞர் வந்து உள்ளுக்குள்ளே vaiko ங்கிற ஒரு சக்தியை வளர விட்டுட்டார். vaiko கலைஞருக்கு சபார்டினேட்டு தான். ஆனால் ஒரு கட்டத்தில் கலைஞரையே சேலஞ்ச் பண்ணுற மாதிரி நீங்கள் தலைவர் நான் பொதுச் செயலாளருங்கிற அளவுக்கு அதை கொண்டு போயிட்டார். vaiko போன பிறகு ஸ்டாலின் எதிர்ப்புங்கிறது அங்கே முடிஞ்சு போச்சு. அங்கே மீதி இருந்தது வீரபாண்டி ஆறுமுகம் தான். He's no more. அப்போ ஸ்டாலின் பிடிக்கிற கட்சிங்கிறது முழுக்க ஸ்டாலின் அக்செப்ட் பண்ண கட்சி. கலைஞர் பிடிச்ச கட்சிங்கிறது வேற யாரும் இல்லை, அதனால கலைஞர் நான் ஏற்றுக்கிறேன்னு பேராசிரியர் அன்பழகனே என்னை தளபதியாக தான் ஏற்றுக்கிட முடியும், தலைவராக ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லும்போது தளபதியாட்ட ஆக்கி விடாதீங்கன்னு கலைஞர் அன்பழகனை சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்த ஒரு கட்சி. வீரபாண்டி ஆறுமுகம் பவர் பாலிடிக்ஸ் பண்ண கட்சி, ஆசை தம்பி பவர் பாலிடிக்ஸ் பண்ண கட்சி, மதுராந்தகம் ஆறுமுகம் பவர் பாலிடிக்ஸ் பண்ண கட்சி, செஞ்சி ராமச்சந்திரன் பவர் பாலிடிக்ஸ் பண்ண கட்சி, vaiko பவர் பாலிடிக்ஸ் பண்ணி ஒரு அரசியல் சக்தியான கட்சி. இங்கே ஸ்டாலின் கிட்ட பவர் பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. இது முழுக்க வந்து மு.க. ஸ்டாலினுக்கு சிங்கிள் பர்சன் பார்ட்டி தான். பட் அவர் அதை அப்படி நடத்தலை. காரணம், அவரோட உயர்வுக்கு காரணமான மற்ற மூத்த தலைவர்கள் மீது அவர் ஒரு கிராட்டிடியூட் காட்டுறாரு. பொன்முடி கூட அப்போவே சொன்னோம் இல்லையாண்ணா, இன்னைக்கு மீண்டும் அவரை ரீஹாபிலிட்டேட் பண்ணியிருக்கிறார் இல்லையா?
இது ஒரு நட்பு அடிப்படையில் தான் இல்லையா?
இல்லை, ஒரு கட்டத்தில் அவர் உயர்வுக்கு காரணமாக இருந்தவங்க. vaiko டசல்ல அந்த உயர்வுக்கு காரணமாக இருந்தாங்க. உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? இப்போ நீங்கள் இன்னைக்கு உள்ள ஸ்டாலினை விட்டுக்கிட்டு அன்னைக்கு vaiko ஃபைட் பண்ணக்கூடிய கட்டத்தில் உள்ள மு.க. ஸ்டாலினை எடுத்து பாருங்க. அப்போ நம்மளால் கலைஞருக்கு பேர் கெடுது, தோல்வி ஆகுது, என்ன ஆகுது, எதிர்காலம் எப்படி இருக்குமோங்கிற ஒரு கன்ஃபியூஷன் தானே அவருக்கு அன்னைக்கு இருந்திருக்கும். அன்னைக்கு அந்த கன்ஃபியூஷனில் அவர் கூட நின்னவங்களுக்கு வந்து இன்னைக்கு அவர் கிராட்டிடியூடு காட்ட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறார். மற்றபடி இது முழுக்க முழுக்க single person party Mu.K. Stalin party. Kalaignar party single person party அல்ல. ஸ்டாலின் அன்னைக்கு பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. எப்படி ஜெயலலிதாட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணுறதுக்கு யாரும் இல்லையோ அதே மாதிரி ஸ்டாலின்ட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணுறதுக்கும் யாரும் இல்லை. ஆனால் ஸ்டாலின் வந்து அதை ஜெயலலிதா மாதிரி அதை என்கிட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணதுக்கு யாரும் இல்லை நீ காட்டாமல் எல்லாத்தையும் அரவணைச்சி ஒரு துணியில் கொண்டு போகிறாரு. அது ஸ்டாலினுக்கு ஒரு தன்மை. காரணம்
கலைஞர் காலத்தில் ஒரு ஐயா எம்ஜிஆர், ஐயா ஸ்டாலின் காலத்தில் ஒரு ஐயா vaiko, அந்த மாதிரி அன்பர் உதயநிதி காலத்தில் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா ஐயா?
அதுதான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அண்ணாவுக்கு திமுக வேற, அண்ணா கிட்ட எம்ஜிஆர் பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணார். வளரும் கட்சின்னு எம்ஜிஆர் வந்து தன்னோட லீடர்ஷிப்புக்கு அது சேலஞ்ச் இல்லைங்கிறனால அண்ணா அதை வந்து காமராஜன் தலைவர், அண்ணா என் வழிகாட்டின்னு சொல்லி எம்எல்சி பதவியை பொறுப்பின்றி ரிசைன் பண்ணி, அந்த எம்எல்சி திமுகவுக்கு வராது, congress தான் போகும், இவர் ரிசைன் பண்ண எம்எல்சி. அப்படியெல்லாம் செயல்பட்டும் போது கூட அண்ணா இவர் போனார்னா கொஞ்சம் பாதிக்கும், அந்த பாதிப்பு வேண்டான்னு வளருங்கட்சின்னு அதை அண்ணா ஏற்றுக்கிட்டாரு. கலைஞரே பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணார். கலைஞர் அண்ணா கிட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணும்போது டிக்கெட் கொடுத்துட்றேன்னு ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கிடலன்னா போகல, நான் எம்ஜிஆருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது உனக்கு பிடிக்கலையா, நான் உனக்கும் டிக்கெட் தந்துடுறேன், உனக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறேன், எல்லாரும் எனக்கு தேவைன்னு டிக்கெட் கொடுத்தாரு 67. அப்புறம் வெற்றி பெற்று வந்த பிறகு அவருக்கு பார்லிமெண்ட் தொகுதியை முரசொலி மாறனுக்கு தான் அண்ணாவே கொடுத்தார். மாறன் தகுதியானவர், அது வேறு விஷயம். மாறனுக்கு கான்ட்ரிபியூஷன் கலைஞருக்கு மருமகன் இல்லை, இண்டிவிஜுவலாக மாறனுக்கு கான்ட்ரிபியூஷனுங்கிறது பெருசு. நீங்கள் கருணாநிதிக்கு மருமகங்கிறனால தான் மாறனுக்குங்கிற அந்த இதில் முரசொலி மாறனுக்கு கான்ட்ரிபியூஷன் வந்து அண்ணா காலத்து கட்டம் காலங்கட்டம் வேற, அது பிறகு கலைஞர் கட்டம். இப்போ அவுட் அண்ட் அவுட்டு ஒரு அண்ணா திமுக ஜெயலலிதா கட்சி மாதிரி தான் மு.க. ஸ்டாலினுக்கு திமுக. ஆனால் ஸ்டாலின் ஜெயலலிதா மாதிரி நடத்தலைங்கிறதான் ஒன்று.
ஐயா, இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் அது ஒரு கொள்கையை பேசுது, அது ஒரு லட்சியவாதத்தை முன் வச்சு பேசுது. அதை வந்து நம்ம ஏனைய பிராந்திய கட்சிகளை போல அதுவும் அந்த சிங்கிள் லீடர்ஷிப்பை அக்செப்ட் பண்ணி தான் போவாங்கன்னு சொல்கிறீங்க.
இல்லை, இது கால மாற்றம். நீங்கள் திமுகவில் மாவட்ட செயலாளர் எலெக்ஷன்லாம் வந்து ரொம்ப தெளிவாக பவர்ஃபுல்லான ஆட்கள் தான் வந்துகிட்டு இருந்தாங்க. அன்பில் தர்மலிங்கத்தை இன்ஜினியர் செல்வராஜ் தோக்கடிச்சனாலும் சரி, கடையநல்லூர் சிட்டிங் எம்எல்ஏ நகர செயலாளராக சாதாரண ஆள் தோக்கடிச்சனாலும் சரி, எக்கச்சக்கம் திமுகவுக்குள்ள அது நடக்கும். கட்சி, கட்சி அமைப்பு, கட்சியில் பிடிமானங்கிறது நடக்கும். இதில் வந்து அதிமுகவுக்குள்ள அந்த இது வந்து டைல்யூட் ஆகும்போது நேரடியாக அதிமுகவுக்கு எதிரான திமுகவுக்குள்ளே அது டைல்யூட் ஆகுது. ஜெயலலிதாட்ட சுத்தமாக டைல்யூட் ஆகும்போது அது எப்போ வேணாலும் யாரை வேணாலும் ஜெயலலிதா தூக்கி போட்டு பந்தாடுவாங்க. அதுதான் ஜெயலலிதாக்கு மெரிட்டு. கருணாநிதி வந்து மைனஸாக இருந்தாலும் ஒரு ஆளை மாற்ற முடியாதுங்கிறது கலைஞருக்கு மைனஸ்ன்னு வரும்போது அந்த இடத்துக்குள்ள ஜெயலலிதாவுக்கு எது ப்ளஸ் ஆகுச்சோ அதுவும் மெல்ல மெல்ல கலைஞருக்கு வந்து ப்ளஸ் ஆகுது. அப்போ அந்த மாவட்ட செயலாளர்களோட அந்த பிடிமானத்தோட நிலைமை காலங்கள் மாற மாற அது குறையுது. கலைஞர் வந்து அதில் வீரபாண்டி ஆறுமுகத்தை மாவட்டத்தை பிரித்தார், அது இப்படி நிறைய பண்ணி தான் அதை பண்ணார். அதே மாதிரி செஞ்சி மதுராந்தத்துக்கெல்லாம் அப்படி தான் பண்ணாப்புல. ஜெயலலிதானா ஓவர் நைட் தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. திமுகவின் தன்மைக்கு தக்கன அந்த கட்சியை அன்னைக்கு ஸ்டாலின் நடத்திட்டு போறாரு. பொறுப்பாக ஒரு மெச்சூரிட்டியோட தான் ஸ்டாலின் அதை டீல் பண்ணுறாரு. ஜெயலலிதா மாதிரிப்பட்ட தவறான நடவடிக்கையும் பண்ணலை, கலைஞர் மாதிரிப்பட்ட நடவடிக்கைகளும் அவர் ஈடுபடலை. இன்னும் சொல்லப்போனால் அதாவது அந்த காலத்துக்கேற்ப அந்த கட்சிகளின் தன்மைகள், அரசியல் நிலைகள் வந்து மாறுபடுது. கட்சி வந்து கண்டிப்பாக தன்மைகள் மாறுது. அந்தாலும் அந்த தன்மைக்குள்ள அந்த திமுகனாலே மாவட்ட செயலாளருக்கு ஒரு மரியாதைங்கிற அளவுல மாவட்ட செயலாளர்கள் பார்ட்டிங்கிற மாதிரி ஸ்டாலின் அதை அக்செப்ட் பண்ணிட்டே கொண்டு போயிட்டு இருக்கிறார். அது ரியாலிட்டி இல்லை. சப்போஸ் அதில் ஜெயலலிதா மாதிரி கடாமுடாண்ணி நடத்தினா அந்த இமேஜ் ஸ்டாலினுக்கு வந்து பொருந்தாது, அது மைனஸ் ஆகும். ஸோ அப்படி பண்ண முடியும்னாலும் பண்ணாமல் போயிட்டு இருக்கிறார்.
திமுகவுடைய அந்த 75வது ஆண்டு கொண்டாட்டங்களில் உதயநிதி அவர்களோட பேச்சை நீங்கள் கவனிச்சிங்க?
உதயநிதி திறமசாலி, திமுக ப்ளஸ் தான், இசைவாளர், சிறிய எண்ணிக்கை ஜாதி, அதனால் நெகட்டிவ் ஓட்ஸ் வராது. கலைஞருக்குள்ள சில குவாலிட்டிஸ் இருக்குது. ஸோ அவர் திமுக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ப்ளஸ் தான், எந்த வகையிலும் அவர் மைனஸ் கிடையாது. சினிமா ஆர்டிஸ்ட்டு, அதனால் மக்கள் நேசிக்க தான் செய்வாங்க. அவருக்கும் இயல்பான சில திறமைகளும் இருக்குது. சினிமா பற்றிய ஜட்ஜ்மெண்ட்னாலும் சரி, ஒரு பஞ்சிங் ஆஃப் வேர்ட்ஸ்னாலும் சரி, கெப்பாசிட்டி இருக்குது. Udhayanidhi plus to value addition to Stalin.
ஓ, அவருக்கு ஒரு கூடுதலான பலம்தான் அப்படின்னு தான் நீங்கள் வந்து நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஐயா, இப்போது இந்த கூட்டம், இந்த மாநாடு, இதற்கு பிறகு வரக்கூடிய 2026 தேர்தல், இதில் அன்பர் உதயநிதியோட ரோல் என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க ஐயா?
சார், முகம் எல்லாமே ஸ்டாலின் தான் சார்.
ஸ்டாலினோட டெலிகேட்டட் பவர் தான் உதயநிதி.
ஐயா இல்லை, நீங்கள் கொஞ்சம் ஆழமாக பார்ப்பீங்கல்ல இப்போ அவங்க சீட்டு டிஸ்ட்ரிபியூஷன்,
சீட் டிஸ்ட்ரிபியூஷனில் வின்னபிலிட்டியை தான் பார்ப்பாங்க. வின்னபிள் கேண்டிடேட்டை உதயநிதி ஸ்டாலின் கொண்டு வந்தால் ஸ்டாலின் ஓகேன்னு டிக்கெட் அடிச்சுட்டு போகிறாரு. ஸ்டாலின் தான் முடிவு பண்ணுறாரு. வின்னபிள் கேண்டிடேட்டை ரைம்ஸ் அண்ட் ரீசன்ஸோட உதயநிதி ஸ்டாலின் கொண்டு வந்தால் ஸ்டாலின் டிக்கெட் அடிப்பார். உதயநிதி ஸ்டாலினோட வார்த்தைக்கு கூடுதல் வெயிட்டேஜ் இருக்கும். பட் ப்ரொவைடிங் கேண்டிடேட்டுக்கு வின்னபிலிட்டி முக்கியம்.
அப்போ வின்னபிலிட்டியை மட்டும்தான் பார்ப்பாங்க இல்லையா?
வின்னபிலிட்டி தான் மெயின்.
ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிறது இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
வின்னபிலிட்டி தான் மெயின் மணி.
ஏன்னா மற்றபடி இப்போ நீங்கள் பரவலாக பலரும் சொல்கிற மாதிரி வந்து அந்த மாதிரியான ஒரு பார்வைலாம் இருக்காது.
உதயநிதி வின்னபிள் கேண்டிடேட்டை உதயநிதி ஸ்டாலின் வந்தால் இம்மிடியட்லி டிக்கெட் அடிப்பார் ஸ்டாலின். நீங்கள் அதுக்காக வின்னபிலிட்டி குறைவான கேண்டிடேட்டை கொண்டு வந்தால் ரிஸ்க் எடுக்க மாட்டார் அந்த இடத்துல. வேற தொகுதியில் வின்னபிள் கேண்டிடேட்டு தர்றம்பா, இதில் வின்னபிள் கேண்டிடேட்டு நிக்கட்டுன்னு தான் சொல்லுவார்.
ஓ, இது வந்து இப்போ நீங்கள் சொல்கிறது பரவலாக பலரும் பார்க்கக்கூடியதுக்கு ஒரு தேர்தல் அப்படின்னா அதில் வந்து வின்னபிலிட்டி மட்டும்தான் முக்கியம். அதுக்கப்புறம் தேர்தலுக்கு பிறகு ஒரு அரசியல் கட்சி நகர்றதுங்கிறது
அது வேற விஷயம். இப்போ நீங்கள் உதயநிதியை ப்ரொமோட் பண்ணதுக்கு உதயநிதி ஆட்களெல்லாம் கொண்டு வராங்க அது இதுன்னு எல்லாம் சொல்லும்போது இன்னைக்கு களம் 2026 அமையும் போது 1 to 1 வந்துட்டுன்னு வைங்க, ஸ்டாலின் ரொம்ப கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும்.
1 to 1 நீங்கள் எந்த மாதிரி சொல்கிறீங்க?
மூணாவது அணியே இல்லை, எல்லாமே திமுக அணி, திமுக எதிரணி.
அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா ஐயா?
அரசியலில் எதையும் நம்ம இல்லைன்னு தூக்கி போட முடியாதுல்ல. அண்ணா வந்து திமுக வந்து ராஜாஜி ஏற்றுக்குவான்னு நம்ம எதிர்பார்த்தோமா? ஸோ அன்னைக்கு ராஜாஜி நெகட்டிவ் மைண்டில் பண்ணார். இன்னைக்கு நெகட்டிவ் மைண்டில் யாரும் இல்லை. நெகட்டிவ் மைண்டில் vijay இருக்காப்புல, untested not proved Vijay negative மைண்டில் இருக்காப்புல, seeman பாசிட்டிவாக தான் போகிறாப்புல.
நெகட்டிவ் மைண்ட் நீங்கள் எதையா சொல்கிறீங்க?
நெகட்டிவ் மைண்டுனா காமராஜி தோக்கடிக்கணுங்கிறதும் தான் ராஜாஜிக்கு மெயினாக இருந்தது. ரெண்டு பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம கூட இருந்தவன், நம்மளோட கீழான நிலைமையில கட்சியில் இருந்தவன் மேல் பொசிஷனில் வந்து அந்த கட்சியை ஆட்டி படைக்கிறான். இந்திரா காந்தியை கமாண்ட் பண்ணுறான், சாஸ்திரி அவன் வீட்டில் வந்து பார்க்குறாரு. அந்த பொசிஷனில் காமராஜ் போனதும் அவரை புல் டவுன் பண்ணணுங்கிறது தான் ராஜாஜிக்கு நோக்கமாக இருந்தது. ஸோ அவர் நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் பண்ணவர் மந்திரி சபையில் இடம்னு கூட கேட்காம அவர் ஃபார்வர்ட் பிளாக்கு 7.8, 1.3 ஃபார்வர்ட் பிளாக்கு, ஆயத்தனார் 0.9 எல்லாத்தையுமே ஒன்றிணைச்சு ஒரு 10% மேலே ஓட்டை dmk க்கு கான்ட்ரிபியூட் பண்ணி காமராஜரை தோக்கடிக்கக்கூடிய வேலையை ஜரூராக பண்ணிடுறாரு. ஸோ அந்த இடத்துக்குள்ளே அவர் குறைஞ்சபட்சம் கூட்டணி ஆட்சின்னு கூட கேட்கலையே. ஸோ அந்த நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இப்போ யாரும் இல்லைங்கிறதான் உண்மை. இப்போ பாஜக எடுத்துட்டாங்கன்னா 29 தான் மெயினாக எடுக்கிறாங்க. seeman எடுத்துட்டாருன்னா edappadi யை பலகீனப்படுத்தி நான் வளர்ந்துட்டு இருக்கேன், மீண்டும் edappadi யை பலகீனப்படுத்தி நான் வளருவேன். என்டிஏவோட 18% ஓட்டும் edappadi க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாதுங்கிற லெவலில் தான் முக்குலத்தோர் edappadi க்கு எதிராக திருப்புறது, வீரப்ப மேட்டரில் ஜெயலலிதாவுக்கு எதிராக ஜெயலலிதா வன்னியர்கள்ட்ட எக்ஸ்போஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நுணுக்கமாக பல இஷ்யூஸை பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக பேசும்போதும் Edappadi அருந்ததியர்களுக்கு ஆளாக போயிட்டாருங்கிற மாதிரி காட்டுறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு Edappadi பண்ணாமல் இடஒதுக்கீடு கொடுத்தது கரெக்டுன்னு தப்புன்னு Edappadi யை காலி பண்ணுறது. ஸோ வளரக்கூடிய இன்னொரு சக்தி Edappadi யை வீழ்த்தினாதான் நம்ம ஸ்டாலினை நம்ம நாளைக்கு வீழ்த்த முடியும்னு போறாப்புல. மூதறிஞர் ராஜாஜி நம்ம என்னமே வயசாயிடுச்சு, என்னமே நம்ம சிஎம்மா உட்கார்றது, நம்ம தலைமையில கட்சி வர்றதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்காண்டாம், அண்ணாகிட்டே கொடுத்து காமராஜர் தோக்கடிப்புன்னு நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் பண்ணார். This is தான் நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ். நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் தான் தனக்கு லாபம் இல்லைனாலும் பரவாயில்ல, தான் எதிரியா நினைக்கிறவன் தோக்கடிக்கப்படணும்னு. seeman பண்றது ப்ரூடன் பாசிட்டிவ் பொலிட்டிக்ஸ். திராவிட ஒழிப்புங்கிறது ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள்னு ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு அடிக்கிறார். vijay அப்படி இல்லை, Edappadi கூட லீனியண்டா இருந்துகிட்டு நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் பண்றாரு. அவர் போல்ஸ் அல்ல, பட் கிரௌட் புல்லர், பலம் நிரூபிக்காதவர். அவருக்குன்னு ரசிகர் பலம் இருக்கு, கிரௌட் புல்லரா இருக்கிறார். அவர் பண்றது நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ்.
ஓ ஐயா, இப்போ இந்த இடத்துல நான் நேற்று இந்த உரையில் அன்பர் உதயநிதியோட அந்த உரையில் தவெகவை ஒரு மாதிரி மறைமுகமாக குறிப்பிட்டு ஒரு பகுதி வருதுங்க ஐயா. அதுக்கு அது எதுவும் அது கட்சிக்காரர்களுக்காக பேசப்பட்டதா அல்லது அந்த இடத்து?
இல்லை தவெகவை அடிக்கலைன்னா அது திமுகவுக்கு வீக்கு. seeman தான் தவெகவை கரெக்டா டீல் பண்றாரு. ஸ்டாலின் டீல் பண்றதும் கரெக்டு தான், seeman டீல் பண்றதா ரொம்ப கரெக்டு. ரெண்டு சனியனோட மாலையா தூக்கி போட்டுக்கிட்டு மூணாவது ஒரு சனியன் சட்டையா தூக்கி போட்டு வருதுன்னு சொன்னா vijay அடிக்கிறதுக்கு நீ என்னடா, நீ என்னப்பா அண்ணா எம்ஜிஆருங்கிற, அண்ணாவும் எம்ஜிஆரையும் சனியன்னு என்னால் அடிக்க முடியும். அவங்க சமாதியை தூக்கி போட்டு கடற்கரை அழகுபடுத்தணும்னு சொல்ல முடியும். இது பொது புத்தியில பலருக்கு இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பட் seeman தெளிவா இருக்கிறாரு. அண்ணா பெரிய தலைவருங்கிறவரும் எம்ஜிஆர் பெரிய அபிமானிகள் ஓட்டு எனக்கு வராது, தமிழ் அடையாளங்களாட்டு எனக்கு முத்துராமலிங்க தவிர மருது பாண்டியரை, தீரன் சின்னமலையை, அழகுமுத்துக்கோனை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ஓட்டு தான் எனக்கு வருங்கிற போது அவர் அந்த இடத்துக்குள்ள தெளிவா நின்று தான் அவர் அடிக்கிறார். அடுத்த கட்டம் கோழை களத்தை விட்டு ஓடிட்டுன்னு seeman இவர் vijay அடிக்கிறாரு. விக்ரவாண்டில ஈரோடு களத்துலையும் நிற்காததை வச்சு அடிக்கிறாரு. ஏன் கூட்டம் டிசிப்ளின்டா இருக்கும், அங்க வர்றவனும் சத்தம் போடுவான், பேசுறவனும் கத்தி தான் பேசுவான், ஒரு இளவும் புரியாது, அது ஒரு தற்கொலை கூட்டம்னு அடிக்கிறாரு. டிவிகே டிவிகேன்னு அடிக்கிறார். ஸோ இறங்கி அடிக்கிறது தான் அவர் தன்னை இந்த கம்பேரிட்டிவ் பொலிட்டிக்ஸ்ல ஏறி போக முடியும். கலைஞர் எம்ஜிஆர் கட்சியை விட்டு போனதும் பண்ணது ராங் பொலிட்டிக்ஸ். நான் வராவிட்டாலும் பச்சை தமிழன் காமராஜ் வரணும்னு சொன்னது தோக்கிறதுக்கு முன்னாடி எம்ஜிஆர்ட்ட தோல்வி ஒத்துக்கிட்டார் கலைஞர். vijay ஒண்ணுமில்லைன்னு வச்சு அடிக்கிறது தான் சரியான பாடம்னு சீமானே அடிக்கிறார். பட் ஸ்டாலின் அதுல கொஞ்சம் சர்க்கம்ஸ்பெக்ஸ் மூவ். vijay எப்படி பார்க்கிறாருன்னா, ஒருவேளையில vijay நம்ம ஹராஸ் பண்ணி துன்புறுத்தி, அதெல்லாம் நியாயமா நடந்தாலும் அதை துன்புறுத்தினதாட்டு அவர் மக்கள் மத்தியில் ப்ரொஜெக்ட் பண்ணி Edappadi கிட்ட போனார்னா, எதிரிகிட்ட போனார்னா அது கொஞ்சம் நம்ம பாதிக்கும். அதனால vijay சாஃப்டா ஜென்டலா ஹேண்டில் பண்ணுவோம். இன்னும் சொல்ல போனா மோடி பிரியங்கா காந்தியை ஹேண்டில் பண்ண மாதிரி நம்ம ஸ்டேச்சருக்கு பலன் நிரூபிக்காத vijay மைல்டாக ஹேண்டில் பண்ணா போதும். அவர் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டு நமக்கு அது பிரச்சனை இல்லை, அவரை ரொம்ப லைட்டாக ஹேண்டில் பண்ணா போதும்னு இவர் ஸ்டாலின் ஹேண்டில் பண்ணுறாரு. உதயநிதியை வச்சு பேசுறது கரெக்டு. ஸ்டாலின் ஸ்டாச்சருக்கு விஜயை பிரியங்கா காந்தி மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கிட்டு ஸ்டாலினுக்கு சப்பார்டினேட்டான உதயநிதி vijay ஹேண்டில் பண்ணுறதான் விஜய்க்கு ஸ்டாச்சரையும் அடிக்கும். vijay ஒன்றுமில்லைன்னு காட்டுறதுக்கும் அட்டைப்பட்டி தான் ஒன்றுமில்லை, சின்ன ஒரு மழை பெஞ்சாலே நனைஞ்சு போங்கன்னு அது ஒன்றுமில்லைன்னு அடிக்கிறது தான் கரெக்டான பார்வை.
ஐயா, இது ஒரு அரசியலாக எப்படி திரளுங்க ஐயா? இப்போ நீங்கள் இந்த இடம் சொல்கிறீங்கல்ல, இப்போ அந்த ஒரு ஒப்பிட்டு, ஏன்னா இப்போ ஐயா seeman ஆட்சி அதிகாரத்தில் அதில் எதுலேயும் இல்லை, அவர் எடுக்கிற ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் ரொம்ப அருமையாக டீகோட் பண்ணுறீங்க. இப்போ அன்பர் உதயநிதி இந்த இடத்துக்குள்ளே வர்றது ஒரு ஆளுங்கட்சி, அதனுடைய துணை முதலமைச்சர், அப்படி இருந்து கொண்டு ஒரு புதிதாக வருகிற அந்த சக்தி எதிர்கொள்வது ஒரு அரசியலாக எப்படி?
அதான் கரெக்டான ஸ்டேச்சர் மணி. ஸ்டாலின் அடிச்சாருன்னா ஸ்டாலின் வர்சஸ் விஜய்ன்னு vijay கேட்கறத அக்செப்ட் பண்ண மாதிரி ஆயிரும். ஸ்டாலின் வர்சஸ் விஜய்ன்னு பலன் நிரூபிக்காத 0% தீபா ஜெயக்குமார், sasikala மாதிரி இருக்கக்கூடிய விஜயை உதயநிதி ஸ்டாலினை வச்சு டீல் பண்றது தான் கரெக்டான ஸ்ட்ராட்டஜி. அது கரெக்டாக தான் அவங்க பண்றாங்க.
அன்பர் vijay தரப்பில் அவர் அன்பர் உதயநிதி பற்றி எதுவுமே பெருசாக பேசாமல்,
அது அவங்களுக்கும் அது கரெக்டு தான். தங்களை ஸ்டாலினுக்கு இணையா பொசிஷன் பண்றது கரெக்டு தான். இப்போ seeman இன்னைக்கு ஒண்ணும் இல்லாதவர் இருக்கிறாருன்னா எம்ஜிஆர் ஊழல் பரிச்சாடி சாராய அவர்களை கல்வி தந்தையாக்குனாருன்னு அடிக்கிறாங்க தான் நிற்கிறாரு. அந்த ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ். நீங்க பொசிஷன் பண்ணும்போது உங்க எதிரியை பெரியவனா காட்டணும். எம்ஜிஆர் எவனும் தொட முடியாது. வர்றவெல்லாம் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு தான் விஜயில இருந்து விஜயகாந்த்ல இருந்து கமல்ஹாசன்ல இருந்து எல்லாரும் சொல்லும் போது எம்ஜிஆர் என்னையா ஊழல் பெருச்சாளி மலையாளி சாராய அவர்களை கல்வி தந்தையாக்குனார், முல்லைப்பெரியார் இதை விட்டு கொடுத்தாரு, ராஜா மோகன் தான் நின்னாருன்னு ஒரு அடிக்கிறாருன்னா இவன் தாயா போல்டுன்னு அந்த ஓட்டு வருது. seeman பேசுற இதுக்கு தந்தி டிவி, புதிய தலைமுறை, நியூஸ் 18 பெருசா ப்ரொஜெக்ஷன் கொடுப்பாருன்னா பெரிய ஓட்டு வரும். மக்கள் மத்திக்குள்ள அது போய் சேரல. பட் சேர்ந்த மக்கள் மத்தியில இவன் போல்டா நிற்கிறான், ஸ்ட்ராங்கா நிற்கிறாங்கிறதுல அந்த ஓட்டு 8% வருதுன்னா அதுதான் காரணம். இந்த இடத்துக்குள்ள நீங்க உங்க எதிரியை, இப்ப சிவாஜி கணேசன் வந்து கட்சியை விட்டு போகும்போது மூப்பனாரை எதிர்த்தாரு, ராஜீவ்காந்தி எதிர்க்கணும். நீ பெரியவனா ராஜீவ்காந்தி எதிர்த்திருக்கணும். நீ ராஜீவ்காந்தி எதிர்த்தாதான் 20% congress நான் தான் அர்த்தம். நீ மூப்பனாரை எதிர்த்தேன்னா இந்த congress ல எனக்கு ஏதோ கொஞ்சம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ this is the ஸ்ட்ராட்டஜிங்கிறது. அதுல vijay தரப்பு வந்து எங்கிறது காப்பி அடிச்சாங்களோ, எப்படி அடிச்சாலோ, யார்கிட்ட எடுத்தாங்களோ அடிச்சுக்கிட்டாங்க, விடுங்க.
அப்போ இது இது இந்த அந்த ஆட்டம் வந்து திமுக
எங்கிருந்து காப்பி அடிச்சாங்கன்னு புரியுது இல்ல?
புரியுதுங்க. திமுக வர்சஸ் தாவேக்கான்ற இந்த இடம் வந்து ரெண்டு தரப்புமே சரியாக தான் பண்ணுறதா நீங்கள்?
கண்டிப்பா சரியா தான் பண்றாங்க. vijay ஸ்டாலினுக்கு எதிராக பேசுறதான் விஜய்க்கு ஸ்டேச்சருக்கு கரெக்டு. ஸ்டாலின் உதயநிதியை வச்சு vijay அடிக்கிறது தான் திமுகவோட அரசியலுக்கு கரெக்ட்.
இது இன்னும் தீவிரமாக வாய்ப்பு இருக்காங்க.
vijay பேசுறதை பொறுத்து அது தீவிரமாகும்.
அதை பொறுத்து தான் இது வந்து.
ஏன்னா விஜயே திமுக இன்னொரு ரூட்டும் எடுக்கிறதா தெரியுது. அந்த seeman வந்து 304Aல டிரைவர் மேலே அக்யூஸ்ட் ஆக்குவீங்கல்ல, அதே மாதிரி vijay அக்யூஸ்ட் ஆக்கலங்கிறத இன்டைரக்டா ஸ்டாலின்ட்ட கேள்வி கேட்கிறாரு. ஸ்டாலின் அதில் விமர்சிக்கிறாரு. ஸ்டாலின் ஏன் ஆக்கலைன்னு சொன்னால் அதில் ராகுல் காந்தி ரோல் இருக்கதா சொல்றாங்க. அப்போ vijay ஏன் நம்ம bjp இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள அனுப்புவோம், ஒருவேளை நம்மகிட்ட வந்தால் நான் கூட சீட்டை குறைச்சிக்கிடுறேன், நம்மகிட்ட ஏதாவது சீட்டு வாங்கிட்டு போட்டுங்கிற மாதிரி.
அதுக்கு வாய்ப்பு இருக்கா ஐயா? புது தகவலாக சொன்ன
இது வந்து ராகுல் காந்தி திங்க் பண்றாரு. விஐபி பார்ட்டிக்கு தேஜஸ்வி சீட்டு கொடுக்கறதுக்காக குறைச்சு கொடுத்தாருல்ல, அது திங்க் பண்றாரு. இப்போ vijay சம்மதிக்காம அது நடக்காது. vijay ராகுல் காந்தி ஸ்பீச்சே விஜய்க்கு நோக்கம், ராகுல் காந்திக்கு நோக்கம் விஜயை இண்டி கூட்டணி கொண்டு வர்றதுதான்.
ஐயா. இப்போ நான் ஒரு த்ரூ ராகுல் ஐயா vijay வந்து இந்தியா கூட்டணிக்குள்ளே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு.
vijay முடிவெடுக்காம வர முடியாதுல்ல.
ஓ, ராகுல் ஐயா ராகுலுக்கு அந்த எண்ணம் இருக்குன்றீங்க.
பின்ன என்னத்துக்கு அவர் திமுக விட்டுட்டு எங்க போய் வெளியே போய் தற்கொலை தானே அது. அப்ப கட்சி வசந்தமா தவிர டெபாசிட் இல்லாத கட்சி. ஐயா மூப்பனார் காலத்துல 18% ஓட்டு இருந்த கட்சி. ஐயா மூப்பனார் காலத்துல 89 காமராஜ் ஆட்சி அமைப்புன்னு 20% ஓட்டு இருந்த கட்சி. 4% ஓட்டுள்ள கட்சி. கட்சி வசந்தகுமார் தவிர vijay வசந்தோட ஃபாதர், இப்போ சிட்டிங் எம்எல்ஏவோட ஃபாதர், அவரை தவிர யாருக்கும் டெபாசிட் இல்லாத கட்சி. அந்த கட்சியை கொண்டு போய் வெளியே கொண்டு போய் என்னத்தை பண்ண முடியும்? 29 காலி ஆயிருமே. அவங்க 29க்காக திங்க் பண்றாங்க. 22 எம்பி வச்சிருக்கக்கூடிய ஸ்டாலின் 2 தடவை 38 39 ஜெயித்து கொடுத்துட்டாரு. அதுக்கு திங்க் பண்றாங்க. அதுக்கு இந்த இதுக்குள்ளே இண்டி கூட்டணிக்குள்ளே vijay வந்தா ராகுல் காந்திக்கு நல்லது தானே 29க்காக. பட் vijay ஏத்துக்கிட்டு போவாரு ஒத்துக்கிட்டு நான் சொல்ல வரல. இவங்க எதிர்பார்ப்பு அவ்வளவுதான்.
ஆனால் ராகுலுக்கு அப்படி ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா இருக்கு சார். அரசியல்வாதி அவன் லாபத்துக்கு தானே சார் பார்ப்பான். 13 பேரு கூட திரட்ட முடியாதவன்லாம் அவன் அரிப்புக்கு congress தற்கொலை பண்ணும் தற்கொலை பண்ணுன்னு பேசிட்டு இருந்தா அவன் எப்படிங்க தற்கொலை பண்ணுவான்? அவன் வாழக்கு தானே சார் பார்ப்பான். திருநாவுக்கரசு இன்னைக்கு அதுதானே சொல்லியிருக்கிறாரு. இண்டி கூட்டணி 30 39 ஜெயித்துட்டான். இது எந்த வகையிலும் பாதிப்பு வராம இதை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய வேலையை தானே பண்ணுவாப்ல.
இப்போ அவங்க இந்த ஒருவேளை ஐயா vijay உள்ளே வந்தால் இந்த 3 மாநிலங்கள்லையுமே அவங்களுக்கு ஒரு பலன் இருக்குன்ற மாதிரி
இதெல்லாம் கற்பனைங்க. அஜித் வந்தா பலன் இருக்காதா? சிவகார்த்திகேயனுக்கு இல்லையா? கமல்ஹாசனுக்கு இல்லையா? என்ன சார் ப்ரூஃப் இருக்கு? இவர் வந்து தலைவா படம் அடிச்சு பிரச்சனை வந்தது மோடியை போய் பார்த்தாரு. தமிழ்நாட்டுக்குள்ள ஜெயலலிதா முன்னோட 6% விழுக்காடு செல்வாக்கு அடைஞ்சாங்க. தென் ஜெயலலிதா சாகிறது வரை ஒரு அரசியல் பேசலையே சார். விக்கிரவாண்டி எலெக்ஷனோட கள்ளக்குறிச்சி சாராய சாவை போய் பார்த்தாரு. உதயநிதி ஸ்டாலின் தான் அங்கே பொறுப்பு போட்டிருந்தாங்க. சுவர் ஷாட் விக்டரின்னு கமலஹாசனோ kanimozhi யோ அனுப்பல. லெப்ட் ஹேண்ட்ல udhayanithi stalin டீல் பண்ணி முடிச்சிட்டாரா? நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சு போச்சே. நீங்க உங்களுக்கு 20 விழுக்காடு ஓட்டு விஜய்க்கு இருக்கு, நோட்டா பெரிய ஓட்டு எடுக்கணும் தான் ஜான் ஆரோக்கியசாமி டீம் வந்து ஊடகத்தில் பேசிட்டு தெரிஞ்சாங்க. நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சு போச்சு. நான் எவிடன்ஸோட பேசுறேன், நிரூபிச்சாதான் ஓட்டு. இதெல்லாம் சும்மா ஹம்பக்கு.
ஐயா விஜயை வந்து ஐயா ராகுல் விரும்புறதுக்கு என்ன காரணம்?
அவர் ஒரு பாப்புலாரிட்டி இருக்குது, ஒரு பிரச்சார வலிமை இருக்குது. அதை வந்து bjp இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள கொண்டு போய் விடுறதோட இண்டி கூட்டணிக்குள்ள இருந்தா பெட்டர்னு நினைப்பாங்க.
அதாவது எதிரி பக்கம் போயிடக்கூடாதுங்கிற.
சப்போஸ் இவர் 2024 மக்களவை தேர்தலில் ஒரு 30% விழுக்காடு வாக்கு, 39 கேண்டிடேட் விட்டு ஒரு 25% வாக்கு எடுத்துட்டு இங்க திமுக 39 ஜெயிக்காம ஒரு 15 16 ஜெயித்துட்டேன்னா அப்போ vijay பெரிய ஆளா மதிப்பாங்க. நீங்க ஷுவர் ஷாட்டா 39 ஜெயித்து கொடுத்துருக்கிறாரு. அவர் சும்மா வந்து பீலா விடுறாரு, கற்பனையா பேசுறாரு. இது ரியாலிட்டி. 39 47% ரியாலிட்டி. அதுக்கப்புறம் ஏட்டு சொரக்கா, அதான் seeman தான் அடிச்சாரு, தம்பி பலம் நிரூபிக்காத உன் கூட ஒருத்தன் கூட கூட்டணிக்கு வரமாட்டான்னு மாநாடு முடிஞ்சதை அடிச்சாரு. இன்னைக்கு வரை யாரும் போகலையே
ஓ, அந்த கூட்டணி வாய்ப்புகள் ஏன்னா இன்னும் இருக்குல்ல ஐயா? அது அப்படி
சார். பலம் 1% பலம் உள்ள யார் அவரை லீடராட்டு இப்ப எடுத்து கேட்டிருக்காங்க. 2 பேர் அவரை லீடரா சொல்லியிருக்காங்க. ஒன்னு திருநாவுக்கரசு, இன்னொன்னு டாக்டர் கிருஷ்ணசாமி. 2 பேரும் ஆப்ஷனா தான் சொல்லியிருக்கிறாப்புல. மணி நானும் பேசினா மணிக்கிட்ட நான் தவறான தகவலை சொல்ல முடியாது. மணி வெரி வெல் இன்ஃபார்ம்டு, ரொம்ப நுண்ணன்சஸ் தெரிஞ்ச ஒரு ஆள். இந்த இதை தாண்டி என்ன இருக்கு இதுல? 2 பேரும் ஆப்ஷனா தான் காட்டுறாங்க, பிரியாரிட்டியா காட்டலையே. திமுக அணியில எல்லாரும் இருக்கிறாங்க. சோடங்கர் சொல்றாரு அதிக சீட்டு கேட்கறத பற்றி தலைமை முடிவு பண்ணுங்கிறாரு. அப்படி வந்தாலே குறைக்க கூட செய்வாங்க யாரையாவது சேர்க்கறதுக்காக, திருநாவுக்கரசியோ ஓபிஎஸ்சியோ சேர்க்கறது கூட. எனிவே கூட்டணியில் இருக்குங்கிறத சொல்றாரு. எங்க கூட்டணி பிரிக்க சதிங்கன்னு thirumavalavan சொல்றாரு. அவங்க இன்டாக்டா இருக்கிறாங்க, 3 எலெக்ஷன்ல ஜெயித்தாங்க. அது ஒரு கூட்டணி. கடைசியா விக்கிரவாண்டில ஈரோடு கிழக்குலாம் ஒன்னா தான் இருக்கிறாங்க. அவங்க congress சீட்டை கொடுத்து விட்டு திமுக தான் ஆதரிச்சாங்க. So they well settled alliance, இன்டாக்டா கமிஷனில் இருக்கிறாங்க. admk அலையன்ஸ்ல admk, பாஜக, இவர் ஜி.கே. வாசன் இருக்கிறாங்க, 3 பேர் இருக்காங்க. மற்றவங்க எல்லாமே ஆப்ஷன் ஓப்பன் தானே பண்ணிட்டு இருக்காங்க. இதுல தேமுதிக அதிமுக ஆப்ஷனையும் திமுக ஆப்ஷனையும் வச்சிருக்கிறாங்க. அதுல அதிமுக ஆப்ஷனுங்கிறது வன்னியர் கட்சியா இருக்கனால ஜெயிக்காது. பட் ஒரு ஆப்ஷனா திமுக கிட்ட சீட்டு வாங்குறதுக்காக அங்க போனா தற்கொலை தான் தேமுதிகவுக்கும். 2 தடவை தற்கொலை பண்ணிக்கிட்டு கொஞ்சம் உயிர் வந்திருக்கு. அப்ப மீண்டும் அங்க போக விருப்பம் கிடையாது. பட் அதை காட்டி தான் இங்க திமுக கிட்ட சீட்டு வாங்கணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. பன்னீர்செல்வம் edappadi ஏத்துக்கிற போறதுக்கு மனசு இல்லாம ஸ்டாலின் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணியிருக்காப்புல. ttv ஸ்டாலின் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்காப்புல, தினகரன் இது vijay ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணியிருக்கிறாப்புல. கிருஷ்ணசாமி மட்டும்தான் vijay ஆப்ஷன் ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு, வேற ஆப்ஷனை ஓப்பன் பண்ணல. இதுதான் ஃபேக்ட்.
ஒரு நாம் எதிர்பாராத பல புதிய விஷயங்கள் அல்லது சாமானியர்கள் கணிக்காத பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு
சரி, லாபத்துக்கு தான் அரசியல் பண்றான் இவனும். vijay 24ல ஒரு 25% ஓட்டு எடுத்திருந்தா ராகுல் காந்தி யோசிப்பாரு, முன்னோட கொஞ்சம் கூட வந்தா நல்லா இருக்குமே, ஸ்டாலினை நம்பி நம்ம தோத்து போனோமே, 10க்கு 4 தானே ஸ்டாலினை வச்சு ஜெயித்திருக்கோமே, vijay கூட போனா 20 தருவாரு, 20க்கு 16 ஜெயித்திரலாமேன்னு கணக்கு போடலாம். நீங்க ஜெயித்து தானே இருக்கிறீங்க, அவர் லெட்டர் பேடா தானே இருக்கிறாரு.
அதை எப்படி யார் சான்ஸ் எடுப்பா? லெட்டர் பேடை நம்பி. நீங்க வந்து ஸ்டாலினை பிடிக்காதவங்க பிரிண்ட் மீடியால எழுதிக்கலாம், படிச்சுக்கலாம், சந்தோஷப்பட்டுக்கலாம், பிராண்டிங் ஆளை வச்சு பணத்தை கொடுத்து எழுதிக்கலாம், அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம். பட் நடைமுறை சாத்தியமாகும் எப்படி? லாபத்துக்கு தான் எல்லாமே பண்றான் எல்லா அரசியல்வாதியும். ஸோ லாபம் வராததுக்கு எங்க போவான் ஒருத்தன்? ரிஸ்க் எப்படி எடுப்பான்?
வெவ்வேறு புள்ளிகளை தொட்டு நீங்கள் எப்போதுமே உங்களுடன் உரையாற்றினால் ஒரு புதிய திசையில் தான் நீங்கள் அனுப்பி வைப்பீங்க. நாம் கேள்விகளோடு வருகிற கேள்விகளுக்கும் உங்களிடமிருந்து கிடைக்கிற பதில்கள் ஒரு புதிய ஒளியையும் திசையும் காட்டுவதாக இருக்கும். அந்த வகையிலும் இன்று ஒரு ஆழமான உரையாடல் நிகழ்த்தியதற்கு
நன்றி மணி.